காதலை சொல்லும் அயலி, உயிருக்கு போராடும் சிவா, நடப்பது என்ன?
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சிவாவுக்கு வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆயிடுறாரு. சிவாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. இனி சிவாவை யார் காப்பாற்ற போறா, சிவாவுக்கு என்ன ஆச்சு, அது மட்டும் இல்லாமல் வந்து அயலியோட அவதாரம் இன்னும் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து குடும்பத்தில் வந்து எல்லாமே சந்தோஷமா இருக்காங்க. நம்ம ரித்திகாவும் நம்ம ரித்திகாவோட அத்தையும் பார்த்தீங்கன்னா வந்து அத்தைக்கு தகுந்த மா மருமக மருமகளுக்கு ஏற்ற மாமியான்னு சொல்லி செய்யலாம். ஏன்னா ஜாடிக்கு ஏற்ற மூடி மாதிரி வந்து ரெண்டு பேருக்கும் அது ஏற்ற மருமக மாமியார் தான். அந்த அளவுக்கு வந்து ரெண்டு பேரும் யோசிச்சிருப்பாங்க, எப்படி வந்து அயலி வந்து அயலிக்கு வந்து இந்திராணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கா. அது மட்டும் இல்லாமல் இந்திராணிக்கு வந்து அவங்க மேலே அப்படி என்ன ஒரு பாசம், கண்டிப்பாக இது பாசம் கிடையாது, வேற என்னமோ இவங்களுக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லி ரித்திகாவும் இவங்களும் பேசியிருப்பாங்க. அதை பார்த்து வந்து ரொம்பவே வந்து படுவாங்க நம்ம ரித்திகா. ரித்திகா யோசிச்சு யோசிச்சு பார்ப்பாங்க, எப்படியோ இந்திராணி வந்து இவங்களுக்கு எதுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, கண்டிப்பாக அவங்க வந்து இதுக்குள்ளே வந்து ஏதாவது வந்து டீலிங் இருக்கும், அப்படி டீலிங் இல்லாமல் வந்து இவங்களை வந்து அந்த இந்திராணி மேடம் வந்து அப்படிலாம் பார்க்க மாட்டாங்கன்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த சைடு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கபிலன் தான் வந்து எல்லாமே மிக்சர் வீன்னு சொல்லி தெரிஞ்சிருச்சு. வீண் தெரிஞ்சாலுமே வந்து அயலினால் வந்து எதுவுமே பண்ண முடியல. ஏன்னா வந்து அடுத்தடுத்து ஏதாவது பண்ணால் இந்த குடும்பத்துக்கு வந்து அவமானம் வந்துருன்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி யோசிச்சுட்டு இருப்பாங்க. வர்மா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வர்மா வந்து கபிலனுக்கு ஃபோன் பண்ணி என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, இன்னும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, நான் சொன்ன வேலையை கச்சிதமாக முடிச்சியா முடிக்கலையா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்மள்ட்ட கையில் இருந்த எல்லாமே வந்து வேஸ்ட் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து ஒன்று ஒன்றால் ஒன்று வந்து போலீஸ் ஸ்டேஷன் சிக்கி சிலையாக மாறிக்கிட்டு இருக்கு, இன்னொன்று வந்து எங்கே இருக்குன்னே தெரியல. அந்த எங்கே இருக்குன்னே தெரியலன்னு சொல்கிறது வந்து நீ இப்போ எனக்கு கண்டுபிடிச்சி தந்தே ஆகணும். அப்படி தரலைன்னா வந்து எல்லாமே நீ தான் முதலீட்டுக்கு வந்து எல்லாமே வந்து இப்போ ஒரே லாஸ் ஆனதுக்கு எல்லாமே வந்து நீ தான் அமௌண்ட் தரணும்னு சொல்லுவாங்க. நான் எப்படி தருவேன்னு சொல்லிட்டு கபிலன் சொல்லிட்டு இருப்பாரு. நீ தாண்டா உன்னால தான்டா வந்து எல்லாமே ஆச்சு, நீ தான் வந்து தரணும்னு சொல்லுவாங்க. சரி வருமா வீடு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்னத்தனா நீ பார்க்க போறேன்னு தெரியல, ஏ அந்த ஏரியை வந்து பிடிக்க கூட முடியல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பாங்க. இது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த சீன் போயிட்டு இருக்கும். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து சிவாவுக்கு வந்து அடிபடுறோம். அதாவது சிவா வந்து கொலை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. சிவா சிவா வந்து என்னாச்சு சிவா அப்படிங்கும்போது ஒன்றும் இல்லை எலி எதுவும் பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து சிவா வந்து பேச்சு மூச்சு இல்லாமல் இருப்பாங்க. அதை அடுத்து வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து வயலி வந்து அட்மிட் போயிடுவாங்க. அயலி பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுவாங்க, என்னாச்சு என்னாச்சு சிவா. அதை பார்த்து அயலி வந்து இத்தனை நாளாக வந்து சிவா மேலே லவ் வந்திருக்கவே வந்திருக்காது, இதுக்கு மேலே தான் வந்து சிவா மேலே லவ் வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் இதை பார்த்து வந்து ரொம்பவே வந்து சிவா வந்துட்டு ரொம்ப அழுக போகிறாங்க. அப்புறம் சூரிய பெருமாள் பார்த்தீங்கன்னா வந்து அவருக்கு தகவல் தெரிஞ்சு ஏ நெகட்டிவ் வந்து பிளட் குரூப் வேணும்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அயலி ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. உடனே சூரிய பிரகாஷ் பார்ப்பாங்க. அதை வந்து ரொம்பவே தொடர்ந்து வந்து நம்ம கபிலன் வந்து போவார். கபிலன் என்ன பண்ணுறாருன்னா கபிலன் என்ன சொல்கிறாருன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ஏன் வந்து அப்பா அங்கே போகிறாருன்னு தெரியல, ஏன் அவங்க அப்பா அங்கே வந்து போகிறாருன்னு தெரியலன்னு சொல்லி யோசிப்பாங்க. அப்போ என்ன பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சிடும். அதாவது சூரிய பெருமாள் வந்து பிளட் கொடுக்கறது முதற்கொண்டு எல்லாமே வந்து தெரிஞ்சிடும். அதை வந்து வீட்டில் பார்த்தீங்கன்னா போட்டு உடைச்சிருவாங்க. கபிலன் வந்து இது மாதிரி வந்து எல்லா உண்மையும் போட்டு உடைச்சிருவாரு. ஆனால் வந்து சூரிய பெருமாள் என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் நிற்பாங்க. ஆனால் வந்து உண்மையை வந்து இவன் என் மகன் தான்,
சிவா என்னோட பையன் தான் அப்படின்னு சொல்லி சூரிய பெருமாள் வந்து எல்லா உண்மையும் சொல்ல போகிறாரு. அதை கேட்டு வந்து இந்திராணி வந்து ரொம்ப சந்தோஷப்பட போகிறாங்க. அதை தான் வந்து கண்டிப்பாக வந்து நான் எதிர்பார்த்தேன்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷப்பட போகிறாங்க. சிவா வந்து த வந்து ரொம்பவே வந்து தாங்கு தாங்குன்னு தாங்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இது வந்து குடும்பத்துக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து கபிலன் வந்து எப்படியாவது வந்து இவனை வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும், ஏன் சொத்துல பங்கு கேட்க வேண்டானான்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து பைத்தியக்கார மாதிரி இன்னும் வந்து அலைய போகிறாங்க. இன்னும் வரக்கூடிய எபிசோட் பார்த்தீங்கன்னா சூப்பரான எபிசோடாக இருக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ்.